ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீட்டில் என்னென்ன வேலை பார்த்தேன், என்னென்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் காலையில் இட்லிக்கு ஊற போட்டு நான் சாயங்காலமே அரைச்சி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கா இன்றைக்கி காலையில் மாவு நல்லா புளிச்சு வந்துட்டு, அதனால் நான் அதை தான் எடுத்து இட்லி ஊற்றினேன். காலையில் மைனி சாம்பார் வச்சாங்க, சட்னி அரைச்சோம். அப்புறம் தே சட்னி தேவையில்லாதவங்க இட்லி பொடி இருக்குது, எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா இன்றைக்கி மீன் வந்துச்சு காலையில். நான் வந்து என்ன இதில் சாம்பார் வச்சேன்னா மத்தியானத்துக்கும் அதே சாம்பாரை வச்சுட்டு இன்றைக்கி கருவாடு இருக்குது, அதை பொரிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் காலையில் மத்தியானம் சேர்த்து சாம்பார் வச்சேன். ஆனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மீன் வராதுன்னு நினச்சேன். ஆனால் மீன் வந்துட்டு இன்றைக்கி காலையில் மீன் வந்துட்டு அதை தான் வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். அது குழம்பு வைக்கணும், கொஞ்சம் கட்டியாக குழம்பு வச்சு விட்டோம்னா, ஏன்னா நாளைக்கு வச்சோம்னா திடீர்னு ஃப்ரி கரண்டு போயினால ஃப்ரிட்ஜில் மீன் வச்சோன்னா வம்பாக போயிடுது. எந்த ஒரு பொருளுமே சில காய்கறி கூட கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த மீன் கறிலாம் வம்பாக போகுது. அதனால் இப்போ எப்போவுமே வாங்கி உடனே வச்சுருவேன். நீங்கள் எப்படி என்ன பண்ணுவீங்கங்கிற, நீங்கள் எப்படிலாம் செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல வந்து கரண்ட் அவ்வளோ போகாது, இப்போ அடிக்கடி கரண்ட் போகுது. அதனால் நான் அப்படி பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மதியானம் வந்து அப்போ சாம்பார் இருக்கா காலையில் வச்சது, அதுவும் இன்றைக்கி மீன் குழம்பு வைப்பேன். வச்சுட்டு சீன அவரைக்காய் கொத்தவரைக்காய் சொல்லுவாங்களே அது இருக்குது, அதையும் பொரியல் பண்ணணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு, ஜும்மா நாள். வீட்டெலாம் அப்படி இப்படியே கிடக்கு, உடம்பு சரியில்லைனால மைனி வந்து சமைப்பாங்க, அவ்வளோதான். பாத்திரம் கழுவாங்க, வீடெலாம் க்ளீன் பண்ணாமல் கிடக்கு. சரி கிடக்கட்டுன்னு ஒரு ரெண்டு நாள் கிடக்கட்டுன்னு போட்டுட்டேன். நம்மளால் முடிஞ்சால் தான் நம்ம பண்ண முடியும், முடியாதப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? நான் எப்போவுமே வார வாரம் வீட்டை வந்து சில நாள் கூடையில் கூட தொடச்சி எடுத்துருவேன். வாரத்தில் ஒரு ஒரு முறையாவது தொடச்சிருவேன். அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ உடம்பு சரியில்லைனால அது அப்படி அப்படியே கிடக்குது. துணி மட்டும் மிஷினில் போட்டு விடுவேன், அவ்வளோதான். அப்புறம் வீட்டுக்காரவங்க வந்து அவங்களால முடிஞ்ச வேலை இந்த தண்ணி எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் எடுத்து தருவாங்க. அதுதான் போயிட்டுருக்கு. அப்புறமா இன்றைக்கி நைட்டு வந்து எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா அதே இட்லி மாவு இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட வேண்டியதுதான், தோசை ஊற்றிட வேண்டியதுதான். சில நேரம் காலையில் வச்சு இட்லி மிச்சம் வந்துடும், அதை என்ன பண்ணுவேன், உளுத்து போட்டு உப்புமா பண்ணிடுவேன். இந்த அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்குங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? அதனால் இட்லி கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதே உப்புமா பண்ணணும். அப்புறம் காணாததுக்கு ரெண்டு தோசை ஊற்றி, ஆளுக்கு ரெண்டு தோசை ஊற்றிக்க வேண்டியதான். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா நேற்று ரேஷன் கடைக்கு போயிருந்தோம். ரேஷனில் பொருள் வாங்கவே இல்லை இந்த மாதம். அதனால் ரேஷனில் ஜாமான் வாங்கிட்டேன். நேற்று பருப்பு, ஆயில், சீனி, அரிசி எல்லாமே வாங்கிட்டேன். நான் இப்போ ரேஷன் கடை பருப்பு தான் யூஸ் பண்ணுவேன், ரேஷன் கடை சீனி தான் யூஸ் பண்ணுவேன். சில பேர் அதை பண்ண மாட்டேங்காங்க, யாருக்காவது கொடுத்துருவாங்க. நான் அப்படி இல்லை, நான் அதையே யூஸ் பண்ணிக்கிடுவேன்.
அரிசி மட்டும் இட்லிக்கு நல்லாயிருக்கும். சில நேரங்களில் இட்லி அரிசி சூப்பராக இருக்கும். சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கழுகி நம்ம பொங்கினோம்னா நல்லா தான் இருக்கும். நான் அதே யூஸ் பண்ணுவேன். சில நேரம் அதை பொங்கிப்பேன். ஒரு நாள் அதை பொங்கினோம்னா ரெண்டு நாள் இதை பொங்குவேன். அப்படி மாற்றி மாற்றி பொங்கிக்கிடுவேன். நவாப் அரிசி தான் நான் எடுப்பேன். நவாப் அரிசி எடுத்து வச்சுப்பேன். இது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நேரம். ஆனால் இது வந்து நமக்கு வந்து சுகருக்கு ஒன்றும் பண்ணாதுங்காங்க. அது எனக்கு தெரியல. ரேஷன் அரிசி பொங்கினா சுகரு வந்து அவ்வளோ நமக்கு ஏறாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக எனக்கு தெரில. எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ், வேறு வந்து வீட்டில் இன்றைக்கி இவ்வளோ தான். நேற்று ரேஷன் கடைக்கு போனேன். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி சந்தை உண்டு. இன்றைக்கி சந்தைக்கு போனாலும் போவோம். நான் எதுனாலும் உங்கள்கிட்ட பகிர்ந்துப்பேன். அதனால் எதுனாலும் சொல்லிடுறேன். வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சந்தைக்கு போனாலும் போவேன். ஏன்னா கருவாடு இல்லை, கருவாடு கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். எலுமிச்சம்பழம் இல்லை, மிளகா இல்லை, எல்லாம் வாங்கிட்டு வரணும். நீங்கள் உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க சந்தைக்கு போவீங்களாங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ கொஞ்சம் மூவ் ஆகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.